ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆன்மாவின் ஆன்மாவே அன்பின் ஆவியே, என் சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. சுவாசமாக என்னோடு தங்க வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. தூய தேவன் பேரொளியே எம்மில் வாருமே, என் துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. துணையாக என் வாழ்வில் ஒளிர வாருமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள் பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயாவியே, வாரும் ஆவியே தூயா.
இந்த காலை வேளை தியான வேளைக்காக உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தின் பின்பகுதி. வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இது நம்ம கொஞ்ச நாட்களாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை தியானிச்சிட்டு இருந்தோம். அதனுடைய ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நமக்கு லெந்து டேஸ் வந்த உடனே அந்த ஆண்டவருடைய பாடுகளின் காரியங்களை குறித்து நம்ம தியானித்தோம். திரும்பமாக அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை நம்ம கொஞ்சம் அதை விரிவாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு அதில் நம்ம ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஒன்றாம் அதிகாரத்தில் ஆரம்பித்தேன். இப்போ நான் ஒன்றாம் அதிகாரத்துலேருந்து 59ஆம் அதிகாரம் வந்திருக்கிறேன். ஆண்டவருடைய கிருபையினால் இந்த எளிய வார்த்தைகளை எனக்கு தெரியலை ரொம்ப பேசுறதுக்கு. ஆனாலும் கூட கர்த்தர் எனக்கு கொடுத்த குறைந்த ஞானத்தின்படி, சின்ன ஞானத்தின்படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆண்டவர் கர்த்தர் தாமே உங்களோடு பேச வேணும். ஏன்னா பேசுகிறது ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். நான் அல்ல, எனக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உங்களிடத்துல பேசுவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதனால கூட வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சத்துரு எப்படி வரானோ வெள்ளம் போல வரானோ. வெள்ளம் எப்படி வரும்? வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த நாட்களில் வெள்ளத்தினால நிறைய சேதம் அடைஞ்சிருக்கு. ஒரு தடவை கூட சென்னையில் ஒரு கணவனும் மனைவியும் ரெண்டு குழந்தைங்க, அவங்களுக்கு நல்ல பணம், நல்ல வசதி படைச்சவங்க. அந்த பிள்ளைங்கள வேலைக்காரங்க வந்து பார்த்துட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த அம்மாவுக்கு வந்து டெல்லியில் ஏதோ ஒரு மீட்டிங், கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் விடுறதுக்காக அந்த அவர் கணவர் வந்து என்ன பண்ணாருன்னா காரில் கொண்டு போய் ஏரோட்ராமில் விடுறதுக்காக வராரு. வர்ற வழியில் ஒரு ஆற்றை கடந்து வரணும். அது எப்போவுமே வறண்டு கிடக்கிற ஆறு தான். அதனால் அதை கடந்து அவங்க போகும்போது திடீர்னு வெள்ளம் வந்துடுச்சு. குறைய தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. சரி போயிடலாம் அப்படின்னு போயிருக்காங்க. திடீர்னு வெள்ளம் வந்து கார் அப்படி ரெண்டு பரட்டு பரட்டி ரெண்டு பேருமே அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. கடந்த நாட்களில் ஒரு வெள்ளம் வந்தது பார்த்தீங்களா, நினைவு இருக்குதா உங்களுக்குலாம்? சென்னையில் அந்த வெள்ளத்தில் கடைசி அந்த ரெண்டு பிள்ளைங்களும் என்ன செய்தாங்க, அனாதையாயிட்டாங்க. அவங்களுடைய நிலைமையை பார்த்தீங்களா? ஆனால் அவங்கள ஒரு சொந்தக்காரங்க எடுத்து என்ன செய்கிறாங்க, வளர்த்துட்டு இருக்காங்க. நான் கேள்விப்பட்டேன். எங்களுக்கு பழக்கமானவங்க கிடையாது, தூரத்தில் நான் வந்து செய்தியை நான் கேட்டேன், என்னோடய வேலை பார்க்குற ஒரு டீச்சர் மூலமாக. அந்த மாதிரி எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாத உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் சத்துருவை எதுக்கு ஒப்பிடுதாங்கன்னா வெள்ளம் போல் சத்துரு. இந்த வெள்ளம் வந்து எப்படி திடீர்னு வந்து எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போயிடுது. அதே மாதிரி நிறைய வெள்ளத்தினால சேதம், பல பகுதிகளில் அந்த நல்ல வெள்ளத்தினால சேதம் ஏற்பட்டு நம்ம பார்க்குறோம். சுனாமி வந்து ஒரு சேதம் வந்துச்சு. சத்துரு அப்படித்தான். சத்துரு வரும்போது பெரிய சேதத்தை விளைவிக்கிறதுக்கு தான் வாரான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவாராம். கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருக்கு. கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் தம்மை நம்புகிறவர்களே அவர் அறிந்திருக்கிறார். இக்கட்டு நாளில் அவர் அரணான கோட்டை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். அந்த கொடி ஏற்றி ஆண்டவர் இந்த வெள்ளத்தை தடுத்து நிறுத்துகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உண்டா? வெள்ளம் போல பிரச்சனைகள், வெள்ளம் போல எதிரிகள், வெள்ளம் போல மக்களின் சீற்றங்கள், வெள்ளம் போல நம்மை விழுங்கி விடலாமோ என்று சொல்லி வருகிற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் சார் நம்மை மீட்டு காத்து ஆவியானவர் கொடியேற்றுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆவியானவர் கொடியேற்றும் போது அங்கே வெற்றி கொடியாக என்ன செய்கிறது இருக்கும். இந்த வெள்ளத்தை அவர் என்ன செய்கிறார்? வெள்ளம் போல சத்துரு வரும்போது அதிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். அதற்கு மேலாக, வெள்ளத்துக்கு மேலாக நம்ம என்ன செய்கிறார்? எப்படி ஒரு கடலில் போய் குளிக்கும்போது அலைகள் வரும்போது அலைகளை வந்து மேலே குதித்து அதை வந்து மேற்கொள்ளுவாங்கல்ல, அது போல் ஆவியானவர் நமக்கு விரோதமாக வரக்கூடிய எல்லா கிரியைகளிலிருந்து நம்மை விடுவித்து காத்து கொடியேற்றுகிற ஆவியானவராக இருக்கிறார். ஆவியானவருடைய செயலை நாம் அறிந்து கொள்ள முடியாது. அது எல்லாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவருக்குள்ளே வேர்கொண்டு நிலைத்திருக்கவங்க தான் அதை அறிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அவருடைய செய்கைகள் இந்த உலகத்தில் என்ன செய்து நடந்துட்டு இருக்கு. ஆவியானவர் கொடியேற்றுகிற ஆவியானவர் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த கொடியேற்றுகிற ஆவியானவர் நம்மோடு இருக்கும்படியாக நாம் அவரை அழைப்போம். ஆண்டவரே, ஆவியானவரே, எனக்குள்ளே வாங்க. வெள்ளம் போல என்னுடைய பிரச்சனைகள், வெள்ளம் போல என்னுடைய பாவங்கள், வெள்ளம் போல என்னுடைய எதிரிகள், வெள்ளம் போல என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாம் என்னை சூழ்ந்து வருது. ஆனாலும் நீர் இக்கட்டு நாளில் என் கூட இருந்து என்னை வழிநடத்துகிற தகப்பன். என் வெள்ளம் போல சத்துரு வரும்போது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் எங்களை விடுவிக்கிற தகப்பனாக இருக்கிறபடியா நன்றியோடு துதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே அற்புதம் செய்வார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பிடிப்பார். அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே, அஞ்சாதே என் மகளே, நீ அஞ்சாதே என் மகளே. வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீரநடை நடந்திடுவோம். அப்பா, நீர் எங்களோடு வரும்போது நாங்கள் வெற்றி கொடி பிடித்து வீரநடை நடக்க முடியும் என்று சொல்லி எங்களுக்கு நீர் விசுவாசத்தை தந்தபடியால் நன்றி.